கேரள எல்லை பகுதியான பொழியூர் சுற்றுலா தலத்துல படகு சவாரி செஞ்ச வடமாநில குழந்தை மீது பீர் பாட்டில எறிஞ்ச நபர் கைது செய்யப்பட்டிருக்கார். மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த ஒரு குடும்பம் தங்களோட மூன்று வயது மகளோட படகு சவாரி போயிருக்காங்க. அப்ப அங்க மது அருந்திட்டு இருந்த சனூஜ் என்ற இளைஞர் படகு ஓட்டுநர் கிட்ட தகராறுல ஈடுபட்டு அந்த இளைஞர் தன்னோட கையில வச்சிருந்த பீர் பாட்டில படகு ஓட்டுநர் மேல வீசி இருக்கார். அது படகுல இருந்த மூன்று வயது சிறுமியினுடைய தலையில பட்டு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. இதையடுத்து சனுஜ சுற்றுலா பயணிகளும் படகு ஓட்டுநர்களும் பிடிச்சு போலீஸ்ல ஒப்படைச்சாங்க. படுகாயமடைஞ்ச சிறுமி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் புலந்த்ஷாஹரில் பச்சிளம் குழந்தைய கொலை செஞ்சு சூட்கேஸ்ல அடைச்சு வச்ச பதினெட்டு வயது சிறுவன் கைது செய்யப்பட்டார். காணாம போன குழந்தைய பெற்றோர் தேடிட்டு வந்த நிலையில அவர்களோட இணைஞ்சு தானும் தேடுற மாதிரியே அந்த சிறுவனும் நடிச்சது அம்பலமாகி இருக்கு. சிறுவனை கைது செஞ்ச போலீசார் விசாரிச்சுட்டு வராங்க.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.